எங்கள் பையன் வண்டி பாருங்க, இது எல்லாம் எப்படி சுக்கு நூறாக நொறுங்கி போயிடுச்சு. இந்த வண்டியில் போய் தாங்க accident ஆகி போயிட்டான். அந்த வண்டி வாங்கி அஞ்சு மாதம் ஆகுது. அவன் சரியாக கூட இது ஓட்டவே இல்லை. இப்போ வந்து இதை வந்து இந்த வண்டியை உங்ககிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர் எடுத்தால் காற்று எங்கேருந்தோ வேகமாக ஸ்பீடாக வருது. எங்கள் பையன் வந்திருப்பான் மாட்டேங்குது. இங்கே பாருங்க, எல்லாம் கைப்பிடியெல்லாம் எப்படி உடஞ்சி போச்சு. எல்லாம் இந்த என்ன நம்பர் பிளேட்டு, லைட்டு எல்லாம் பாருங்க, எல்லாம் எப்படி சுக்கு நூறாக நொறுங்கி போச்சுன்ட்டு. இந்த வண்டி ஆசை ஆசையாக வாங்கினான். இதை வாங்கிட்டு வந்து வெண்ணங்குடி முனியப்பன் கோயில் போய் பூஜை போட்டுட்டு கொண்டாந்து என்கிட்ட திடீர்னு காமிச்சான் பாரு, நான் வண்டி வாங்கிட்டேன், பரவாயில்லடா அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப நான் சந்தோஷப்பட்டேன். அந்த வண்டியிலே போய் இப்படி accident ஆகுமான்னு எனக்கு தெரியலைங்க. பாருங்க, எல்லாம் வண்டியெல்லாம் எல்லாம் நல்லா இருக்குது. முன்னாடி மட்டும்தான் வந்து எல்லாமே நொறுங்கி போச்சுங்க. எதில் போய் accident ஆனானே தெரியல. ஈச்சர் வண்டிங்கிறாங்க, லாரிங்கிறாங்க, இன்னும் வந்து கண்டுபிடிக்கவே முடியலைங்க. கடவுளுன்னு ஒருத்தன் இருந்தால் எந்த லாரியில் accident ஆனான்னு எங்களுக்கு தகவல் வரட்டும். எங்களை ஏமாற்றணும்னு நினச்சிட்டாங்க. இது சம்மந்தப்பட்டவங்க யாராக இருந்தாலும் அந்த கர்மா வினையை அவங்க அனுபவிச்சே தீருவாங்க. அதை நான் என் கண்ணால் நான் பார்ப்பேன். நான் இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இவ்வளோ பெரிய பையனை நான் இழந்துட்டு தவிக்கிற தவிப்பு எனக்கு மட்டும்தான் தெரியும். அவன் வந்து அம்மா அம்மான்னு என் மேலே அவ்வளோ ஒரு பாசமாக இருப்பான். யார்கிட்ட சொல்கிறது, என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல. சரி, உங்ககிட்ட ஏதாவது சொன்னால் கொஞ்சம் மனசு ஆறுதல் படும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு ஏதாவது ஆறுதல் சொல்லுங்கள்.